ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
ஹா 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 ஹோ.
ஆசைதர பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் நும் வரும் வரும். ஆசைதர பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். கள்ளிருக்க மலரே வளைந்தாடு, களைப்பார மடுகில் இனமோடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. ஓ விம்மி வரும் அழகில் நடை போடு, வந்திருக்கும் அழகை எடை போடு, வேண்டுகிறதை பெறலாம் துணி ஓடு. ஓ உள் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமையை நீ பாடு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம் சுகம். கண்ணருகில் பெண்மை குடையேறு, கையருகில் இளமை தடுமாறு, தென்னையில நீரில் பதமாக ஒன்று நான் தரமாயுதமாக. ஓ செங்கனியில் தலைவன் பசியாறு, சென்ற இடம் தேனின் சுவையூறு, பங்கு பெற வரவா துணையாக. ஓ ஓ உள் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமையை நீ பாடு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதுமே சுகம் சுகம் சுகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஹோ.
ஆசை தரு பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதுமே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரு பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
வரும் வரும்.
நன்றி அண்ணா.
ஏப்பா இது எதுக்கு கொடிக்கயிறு கட்டி வச்சிருக்கேன்?
துணி காய போடத்தேன்.
குளிக்கும் போது மறப்பு வேணும்ல
கதம்ப நாடகத்துக்கு நீ வரும்போது இதை கொண்டு போய் முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் கட்டி வை.
அண்ணே.
ஆ, நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
வணக்கம்ண்ணே. என்ன கோவமாவே சொல்றீங்க?
நூறு வருஷத்துக்கு
சிரிச்ச முகத்தோட ஒரு தங்கச்சிக்கு வாழ்த்து கொடுக்குறதா அப்படி கொடுக்குறதா இல்லையா?
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
ஆ, இப்ப நீங்க சிரிக்கிறீங்களா பழிக்கிறீங்களான்னே தெரியல.
நீ அறுபத்தேழு வயசுக்கு நல்லா இருக்கு.
ஒன்னா
அதுக்கு மேலே இருந்தால் ஏகப்பட்ட வய குடியை கெடுத்துருவேன். அவ்வளோதான்.
யார் அந்த பிள்ளையா?
ஆமாம்.
யார சொல்றீங்க?
ஏ போமா அங்கிட்டு வாட்ஸ்அப்பில் மூணு மூ வாட்ஸ்அப்பில் முது முதுன்னு வர்றாங்க.
போயா அங்கிட்டு மோர.
யார் அவங்க?
நீ உனக்கு தேவையாது.
கம்பெனிக்காரங்களா? என்னத்தா பஞ்சர் ஆயிடுச்சா? குவாலிட்டி அப்படிங்க.
சும்மா இருங்க, அபசகுணமா பேசாம ஆரம்பத்துலயே.
என்னத்தா என்ன அது?
ஆமா, ஒன்றும் இல்லை.
ஆ
எனக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கீங்களே, என்ன செய்ய மாட்டீங்க? ஏன் என்ன புலி கத்துறாப்புல?
சொல்ல விடுங்கப்பா, நீங்க அவசரப்படுறீங்க. நான் குடும்பத்தானே, நீங்க குடும்பத்தீங்களா?
நீங்க சிரிச்சீங்களா அழுதீங்களா?
நம்மள அப்பா நம்ம அப்பா
ம் அப்பா அப்
என்னண்ணே அப்பா செத்து போயிட்டாரா?
நான் பரவாயில்ல தாவேன், கடைசி வரைக்கும் கொல்லிக்கூடம் வரைக்கும் வந்துட்டேன். நம்ம அப்பா நம்ம எல்லாத்தையும் காட்டுக்கு போச்சிருக்காரு. வருஷம் பூரா காட்டுக்கு போச்சுட்டு வர்ற, என்னைக்காவது போய் விறகு வெட்டிட்டு வாங்க, நாலு புளியம்பழத்தை உழுவிட்டு வாங்கன்னு சொல்கிறான்.
விறகு வெட்டுறதுக்கும் காட்டுக்கு தான் போகணும், வீட்டுல இருந்தே வெட்ட முடியுமா?
ஷூ அந்த ஆளோட வருஷம்
அப்பா என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார்.
அவன் கருச்சாமி மா காது தானே.
ம் அப்ப நீங்க என்ன பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ இல்லை என்ன சொன்னார் சொல்லு. வடக்குடங்கு.
அப்பா சொன்னாரு, அம்மா நீ கண்ணும் கருத்தமா காவல் பார்க்கணும்னாரு.
ஆ ஆ
நான் சொன்னேன், அண்ணன்மார்கள் ஒரு ஆளா ரெண்டு ஆளா ஏழு பேரு, அதுல ஒரு ரெண்டு பேரும் நீங்க போக சொல்லுங்க.
ஏழு பேர்.
எப்படி ரெண்டு பேரா போக சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ நாங்கள் இந்த
ஆனா அதுக்கு அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்களதை காவல் புரிவதும் நம்ம குலமரபு அப்படின்னு அப்பா என்கிட்ட சொன்னாரு.
ஓ ஆமாம்மா. ஆ
அதனால அப்பா பேச்ச தட்ட முடியலையே,
ரொம்ப நடிக்கிறியே, சிவாஜி கணேசன் தோத்து போயிடார் போலே.
தட்ட தட்ட முடியாம ஓடோடி நான் இங்க வந்திருக்கேன்.
ஆ இந்தா நம்ம அண்ணன் மூத்தவர் கிள்ளி வளையன் வர்றேன்.
கிள்ளி விலை
என்னைக்கு தலையை கீழே போட்டாப்புல நம்ம தலையை தொங்க போட்டு போக வேண்டியது. ஏப்பா என்ன பார்க்குறாரா?
புதையல் இருக்காருன்னு பாக்குறாரு போல பூமிக்குள்ள.
ஏன் ரோமக்கட்டு அதிகமாக இருக்கான்னு பார்க்குறேன்.
ஏன் அப்படி?
முருகானே அன்னைக்கு ஒரு அணுகுண்டை வச்சு விடுனே.
அதனால அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமாத்தா,
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏன்னா
ஏமா உனக்கு இந்த பிள்ளைக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா?
உங்களுக்கு எப்படின்னு இருக்கு?
லேசா எரிச்சலாத்தையா இருக்கு.
ஏன்னா உன்னை பார்த்தது அப்படித்தான் இருக்கு.
எனக்கு ரொம்ப பொசு பொசுன்னு இருக்கு.
ஏன்னு கேளுங்க எரிச்சலா,
மனசு எப்படி இருக்குன்னா சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
வள்ளியம்மா
சொல்ற பூராமே முன்னுக்கு பின் முரணாவே சொல்றீங்களே என்ன?
நான்
வள்ளியம்மா,
ஆ சொல்லுங்க.
உண்மையத்தையும் சொல்கிறேன்.
அவன் கட்டி பிடிக்கிறேன் கட்டி பிடிக்கிறேன்னு சொல்றேன், காலையில இருந்து கட்டியே பிடிக்கலாமா அவன்? சி பத்து மணில இருந்து கட்டியே பிடிக்கலாமா?
எது கட்டிய பிடிக்கல.
அவனுக்கு அவன் போகுமானா
அங்கே கட்டி இருந்தா உள்ள
முருகா முருகா, எத்தனை யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்னையும் இப்படி பேச வைக்கிறீங்களே. அண்ணே அதெல்லாம் வந்து மறைச்சு விட்டுருக்கு அதெல்லாம்.
மறைக்கக்கூடாது. சின்ன சிறுசுக நந்தவனத்தில் விளையாடும் போது லேஸ் ஏற கரடு முரடு வார்த்தை வார்த்தை சொல்லு.
ஏப்பா நீங்க விளையாடுறதுக்கு நானா கிடைச்சேன்?
அதெல்லாம் பார்த்தா தானே.
நீங்க ரெண்டு பேரும் விளையாட நானா கிடைச்சேன்? என்னைய வச்சு விளையாடலாம்னு பாக்குறீங்களா?
அப்போ நீ போய் என் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறியா?
அதனால அப்ப நான் அதுக்காக தானே அப்பா இப்படி திரை கட்டி விட்டுருக்காரு.
ராதா
ம்
ஏம்மா இது நாடகத்தை கட்டின மாதிரி தெரியலையே, ஏதோ உள்ள இரணி ஆபரேஷத்துக்கு இருக்க மாதிரி.
அந்த புள்ளைய கூட்டி போய் சண்டை.
அண்ணே ராதானே ராதானே, நீ மட்டும் இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ற, எனக்கு ஏதாச்சும் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைனே.
என்னடா பொண்ணு வாங்க முடியாது அண்ணனுக்கு வந்து காலில் நீர் கட்டு. நேராக புதுக்கோட்டைக்கு தெற்கா போனேன்னா அந்த காட்டில் உங்கள் அப்பத்தா வச்சிருப்பாங்க, நெஞ்செலும்பு கிடக்கும், எடுத்து சூம்பிக்கிட்டு பாடு போடா.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நீ வர்ணிக்கும் போது அண்ணன் அதை ஆனந்தமாக ரசிக்கலாம்னு இருக்கேன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா உண்மையிலேயே அந்த கடலாடி மக்கள் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் கணித்து விடுவார்கள்.
ம் கண்டிப்பா
ஏன்னா அவங்க பார்க்காத நடிகர் கிடையாது, வராத நடிகர் கிடையாது இந்த மேடை.
இடம் அப்படிப்பட்ட இடம், விவரமான இடம்,
ஆனால் வள்ளியம்மா பாட்டு அருமை என்று என்கிட்ட ஒரு இருபது பேர் சொன்னாங்க. நானும் மனசார ஐயா கிருபையினால நீங்கள் நல்லா இருக்கணும் தான்.
எல்லாம் ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான்.
நன்றி. இந்த அங்கே அப்பளம் கட்டாய்.
நம்ம கையில என்ன இருக்கு? ஆமா, இன்னும் நேரம் இருந்தா இன்னும் நிறைய பாடியிருக்கலாம், நேரம் இல்லாதனால
நன்றி தான். காலையில் இருந்து பாடிட்டு பார்த்தா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
உன்னைய கொல்ல போற பார்த்துக்கிட்டே இரு. ஆமா, ஆ தங்கச்சிக்கிட்ட போய் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆ கொல்ல போறியா? இருத்தா என்ன வேணாலும் செய்வாங்க தான். இங்கே உனக்கு ஒரு வீடே கட்டி கொடுப்பாங்க. இங்கேயே இருந்துட்டு ஐயாவுக்கு டெய்லி ஐயா புகழ பாடு, நீ நல்லா இருப்ப. நீ என்ன பண்ணுறீன்னா இங்கே ஊரில் இருக்க கப்பை பூரா பிறக்கிற காலையில்.
ராதானே ராதானே,
நீ என்ன பண்ற தெரியுமா?
ம்
எனக்கு வீடெல்லாம் வேணாம், ரெண்டு வடை எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுறேன்.
அப்போ கிளாஸுக்களை அந்த பேக்கரியில் ஆள் இருந்தாங்க, அவனை வச்சுக்கோங்க.
இங்க வாயா.
ஆனால்
அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்த இடத்தை நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்தில் டீச்சராக இருந்தியா?
ஐயா ஓகே.
கண்ணை காலி பண்ணி விட்டாலே.
சத்தியமாக அழகமலையான ஏரியா நான் யதார்த்தமே பண்ணேன்.
என்ன யதார்த்தம் பண்ண?
ஏ நாய் என்ன நான் இப்படி இடத்தோட அகலத்தை பத்தி பேசுறேன், நீங்க எந்த அகலத்தை சொல்றீங்க?
இவர் பெரிய டைட்டானிக் ஹீரோ ஜாக்கு இப்படி கையை நீட்டுறாரு.
முருகா முருகா. நாலரை பத்தி தேன் பாயும் சோலை இளம் தென்றல் மேலே ஆ ஆ ஆ ஆ தேன் பாயும் சோலை இளம் தென்றல் மேலே மான் பாய்வதாலே மயக்கம் நாளே மான் பாய்வதாலே மயங்கும் தன்னாலே மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னால் வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் வரும் நாள் ராஜயோகமே வாரி ராஜயோகமே வாரி. ஆ ஆ ஆ ஆ விண்மேவும் தாராய் விளையாடவாராய் ஆ ஆ ஆ ஆ விண்மேவும் தாராய் விளையாடவாராய் பண்பாடு ஜோராய் படகோட்டவாராய்
வடமாடி ஜோரா.
பண்பாடு ஜோராய் படகோட்டவாராய் வளரும்
ராதா, அந்த கயிறு மேல போடையாத, அது கயிறு மேல போடு.
ஆஹா, பெரிய அவங்க பிரபு அவங்க சுகன்யா.
ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் என்ன இங்க வா, இங்க வா, அம்பு விழுகுது, அம்புட்டு இங்க வா.
வாழ்வினிலே ஒரு நாள் அன்பே திருநாள்.
கெடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன
பாடுத்தா நல்லா இருக்க. தூக்குறேன் உன்னை தூக்குறதா அத்தா.
பாட்டை. வளர்மதியாலே வண்ண கலையே நீ வார, வளர்மதியாலே வண் கலையே நீ வார். வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் வரும் நாள் ராஜயோகமே வாரி ராஜயோகமே வாரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா, இந்த இடத்துல உங்களுடைய அந்த
அத்தா நாங்க ரெண்டு குத்தாட்டம் போற மாதிரி ஒரு டப்பா பாட்டு ஒன்று பாடுவேன்.
அப்படியா?
ஒரு பாட்டு
சரி, உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன்.
டப்பா பாட்டு நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி.
அப்படி பாட்டு எனக்கு தெரியாது.
நேரத்தில் ஒருத்தன் போன பேசுறானா பொம்பளையா தானே.
என்ன ராத்திரி நேரத்தில் அதை பாடவா?
அதான்
ராத்திரி நேரத்து ஆஹா வேண்டாம்,
இந்த ஆடையை கழட்டி வச்சுட்டு வேற ஏதாவது போட்டு
உங்க ஆசை என்னவோ அதை நீங்க பண்ணிடணும்.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிராம.
அது வேண்டாம். இது ரெண்டு நந்தவனத்தை மாத்தி போடுவோம்.
இருத்தா இருத்தா அண்ணே வந்து
அப்புறம் உங்க சொந்தவனமாக்கி அப்புறம் உங்க
அதே பாட்டு தானே.
அந்த பாட்டு இல்லை,
என்ன தம்பி ஏதோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
என்னமோ மண்ணு வெட்ட போற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
நாதம் என் சீவனி. ஆ ராத்திரி நேரத்தை புடிச்சு அதே தான்.
அதே தானா? ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ராத்திரி நேரத்து
என்னடா டேய், தங்கச்சிட்ட வந்து என்னடா கேக்குற?
என்ன நான் போய் வேணான்னு சொன்னேன். நீ சொல்லிட்டு வந்து பாக்குறது இல்லையா?
குருவி ரொட்டி குருவி ரொட்டி குருவி ரொட்டி வாங்கி தரேன்.
திடீர்னு திரும்பி பாக்குற ஒரு மூஞ்சி முன்னாடி இருக்கு.
அது எதுக்கு அவனுக்கு போட்டிருக்கு? அது
ரெண்டரை வைங்க, சரியா வரும்.
ஆனால் என் தங்கச்சி எங்கிட்டு ஓட முடியாது, உன்னை லேசாக தொட்டு போயிடுவேன் நான்.
பக்கத்திலே கண்ணி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. பக்கத்திலே கள்ளி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. லா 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 லா. ஓ பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி. பார்வையிலே ஒரு வழி இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு. ஆடைக்கு கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ வீங்கிருக்கு. பக்கத்திலே கண்ணை பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு. லா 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 லா. நெஞ்சினிலே இவன் நெஞ்சினிலே உங்க நெஞ்சினிலே. ஏய் ஏய் குரங்கு, இங்க வா முதல்ல. அண்ணன் தானே, அது என்ன இப்படி புடிச்சிட்டு போறீங்க?
ஆ அந்த அந்த விரலுக்கு எப்படியும் உன்னை ஒரு கணவன் வந்து தாலி கட்டும் போது மோதிரம் போடுவீங்க.
இங்க வாங்க.
அத்தி
என்ன உங்க மேல வெறும் ஊதாவா இருக்கு?
ஊதா கலர் ரிப்பன்.
இங்க பாருங்க. சரி, பறவை விரட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க நீங்க அதை பத்தி?
அதைத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா
இதுக்கு மேல விட்டா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பறவையை கொண்டு போடுவீங்க.
உள்ள ஒரு மலை ஓனையா பவுடர் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்தா எந்த ஊர்லயாவது நாரதரை பார்த்துருக்கியா?
அது அது என்ன மலை ஓன
இந்தா இந்த கார் வாயை தொலைச்சி விட்டு பள்ளிக்கூடத்தில் தேடுவாங்க வர பாவி.
சின்ன பிள்ளைன்னா அப்படிதான் இருக்கும்.
ஏ ராதா, என் பாவம் உன்னை சும்மா விடாதடா.
ரெண்டரை
ஏன்டா
மாத்தி மாத்தி இப்படி விளையாடுறீங்களடா.
நீ விளையாடு, நான் அண்ணன் கீழே புழுன்னு பெட்டி வாசிக்கிறேன்.
எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் கொடுறா.
உங்களுக்கு எடுத்ததே இவங்கதான்.
அப்படியே லீவு தர முடியாது.
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம். சோ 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 ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம்.
அழகான பச்சிகளே ஆளோடும்
காண கருங்குகிலே ஆலோலம்,
கணக்கர கோயிலே ஆளோலும்.
காண கருங்குகிலே ஆலோலம், கள்ளத்தரா கூட்டங்களே ஆலோலம், கள்ளத்தரா
வண்ண வண்ண பறவைகள் ஆலோலம்.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோ. பறவையின சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவையின சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வாசை. நீங்கள் ஆரவாரம்
அரவானம் செய்கிறது உங்க பாதை.
ஆசையா.
So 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 so. என்ன இந்த சத்தத்துக்கே நிமிரலையே.
என்ன நேரத்தில் பாடிச்சியே கொஞ்சம் லெஃப்ட் தலை வாங்கியிருக்கு.
நம்ம விடிகிறதுக்கெல்லாம் கண்டுபிடிப்போம் யாரு வச்சான்னு. இந்த பறவையெல்லாம் போகலாம்.
ஐசை
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
அஞ்சு கிலோ தக்காளி நூறு ரூபாய்.
நீங்க நின்று வியாபாரம் பண்ணிட்டு வாங்க, நான் உள்ள போய்.
வாங்க எல்லாரும் போவோம்.
நீங்க ஏன் வர்றீங்க?
நான் வருவேன்ல, அந்த பாடி ஏற்றி விடணும்.
அப்படியா? எந்த பாடிய
சத்து இல்லாம திருறானம்மா.
ஆ இங்க பாருங்க, இப்ப உள்ள போய் சாமி வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே உங்க காலில் விழுந்து
வந்தா எதுக்கு காலில் விழுகிறேன்? காலத்துக்கு வாரி விட்டுருவேன்.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த செய்தி என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
நன்றி.
பாலுகுருவம் போலாமா?
போலாம். சோ.
ஆளோலம் சோ.